முடியும் வரை விடாமுயற்சி செய், உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்தது முடியும் வரை. விதிகள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். யாரையும் ஏமாத்தக்கூடாது, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. உன் மேலே நம்பிக்கை வச்சு நெஞ்ச நிமித்தி தோரணையா நின்று முட்டு. முடியுங்கிற வரைக்கும் இல்லை, இதுக்கு மேலே முடியாதுன்ற அளவுக்கு முட்டு. நீ முட்டுற முட்டுல மண்டை உடையணும் உன் எதிரில் இருக்கிறவனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் பொய் சொல்லக்கூடாது பாப்பானும் புறஞ்சொல்லல் ஆகாது பாப்பா, தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா. தெய்வத்தை நம்பி முயற்சி செய்ய சொன்னாரு பாரதி. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும், தெய்வத்தை கூட விற்று முயற்சியை நம்பு அப்படின்னு சொல்றாரு வள்ளுவர். விடாமுயற்சி செஞ்ச சில மாமனிதர்களை பத்தி பார்க்கலாம். இலங்கையோடைய தலைமன்னார்ல இருந்து இந்தியால தனுஷ்கோடி வரைக்கும் இருக்கக்கூடிய கடல் பரப்பை பேச முடியாத, நடக்க முடியாத, ஏன் நிற்க கூட முடியாத செரிபரல் பாலசின்ற பெருமூளைவாதத்தால் பாதிக்கப்பட்ட ஸ்ரீராம் ஸ்ரீனிவாசன் அப்படின்ற இளைஞன் தன்னுடைய நெஞ்சை மட்டும் பயன்படுத்தி அந்த கடலை கடந்து உலக சாதனை படைச்சிருக்காரு. அந்த மாற்றுத்திறனாளி இளைஞன் கிட்ட மாற்றம் உருவாகும் அப்படின்னா நம்மளால ஏன் இந்த உலகத்தை புரட்டி போட முடியாது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு பணி தேர்வில் தேர்ச்சி பெற்று காவல்துறை துணை கண்காணிப்பாளரான புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த பவானியை நம்மள நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஏன் அவங்க அந்த அளவுக்கு ஒன்றும் பிரபலம் இல்லை, நல்ல வசதி வாய்ப்பு இருக்கிற குடும்பமும் இல்லை, அப்பாவுக்கு போதிய வருமானம் இல்லை, பத்தாத குறைக்கு கடன் தொல்லை, விவசாய கூலிக்கு போகிற சூழ்நிலை. இருந்தாலும் அவங்க படிக்கிறத கொஞ்சம் கூட நிறுத்தலை. சிறப்பு பயிற்சிக்கு போகிற அளவுக்கு பொருளாதாரம் இல்லை, அரசு பயிற்சியில் போய் கலந்துக்கிறதுக்கு பேருந்து வசதி இல்லை, தார் சாலை இல்லை, தனியாக வாகனம் இல்லை, அந்த ஊருக்கு செய்தித்தாள் கூட வரதில்லை. இல்லை இல்லை இல்லை, இந்த வார்த்தை இனி என் வாழ்க்கையில எப்பவுமே இல்லைன்னு விடாமுயற்சியோட தன்னுடைய முதல் முயற்சியிலேயே பவானி தேர்ச்சி பெற்றிருக்காங்க. என் வாழ்க்கையில நான் தோத்ததுக்கு வறுமை மட்டும்தான் ஒரே காரணம் அப்படின்னு யாராவது உங்ககிட்ட வந்து சொன்னா அவங்க கிட்ட சொல்லுங்க, வறுமை தவிர இந்த உலகத்துல நம்ம ஜெயிக்கிறதுக்கு வேற காரணமே இருக்க முடியாதுன்னு சொல்லுங்க. தோத்ததுக்கான காரணத்தை தேடுங்க, தோத்துடுவோம்னு காரணம் சொல்லாதீங்க. காரணம் காரணங்கள் சொல்லப்பட வேண்டியவை அல்ல, அவை கொல்லப்பட வேண்டியவை. ஏன் தயங்குறீங்க? ஏன் முயற்சி செய்ய மயங்குறீங்க? தோத்துடுவோம்னா என் அன்பு தோழமைகளே, தோல்விகளை கொண்டாட கத்துக்கோங்க. வெற்றி உங்களுக்கு பதக்கங்களை அள்ளித்தரும், தோல்விதான் பாடத்தை சொல்லித்தரும். வெற்றி உங்களுக்கு வாழ்த்துக்களை வாங்கி கொடுக்கும், ஆனால் தோல்விதான் உங்களுக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும். சாகறதுக்குள்ள எதையாச்சும் சாதிச்சிடணும்னு நினைக்கிற நண்பர்களே, விடாம முயற்சி செய்யுங்க. உயரத்தை தொடுற வரைக்கும் இல்லை, உசுர விடுற வரைக்கும். இல்லாத மீசையும் இலகுவா தடங்கி முளைக்காம கூட இருக்கட்டும், முறுக்கி சொல்லுங்க, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. நம்ம பிறந்ததுலேருந்து அம்மா பேச்சை கேட்போம், அப்பா பேச்சை கேட்போம், பள்ளிக்கூடம் போன உடனே வாத்தியார் பேச்சை கேட்போம், வேலைக்கு போனதுக்கப்புறம் அலுவலகத்தில் அதிகாரிங்க பேச்சை கேட்போம், ஆலோசனைன்ற பேரில் ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க, அதை கூட கேட்போம். என்னைக்காவது நாம் நம்ம பேச்சை கேட்டிருக்கோமா? ஆணா பிறந்து பெண்ணா உணர்ந்து ஒரு திருநங்கை உருவாகுறாங்க. அந்த திருநங்கை தமிழக வீதிகளில் நிற்கும் போது எத்தனை எத்தனை அவப்பெயர்கள் அவங்க காதில் விழுகுது தெரியுமா? என் பேர் சொல்லி கேலி செய்கிறாங்க, இன்னும் என்னென்னவோ சொல்லி கேலி செய்கிறாங்க. ஆனால் அவங்க அதை எதையுமே காது கொடுத்தே கேட்கல. அவங்க மனசில் ஒரு குரல் ஒலிச்சது. அது என்ன சொன்னுச்சு தெரியுமா? இன்னைக்கு நீ அடையாளம் தெரியாதவளா நிற்கிறேன்னு அடுத்தவங்க சொல்றதெல்லாம் நீ கேட்காத. இந்திய நாட்டோட அடையாளமா உலக அரங்கில் நீ ஒரு நாள் ஒலிப்ப அப்படின்னு சொல்லுது அந்த குரல். அந்த குரல் எங்க எதிரொலிக்குது தெரியுமா? கொலம்பிய பல்கலைக்கழகத்துல பட்லர் நூலகத்துல உலகத்தோட சிறந்த எழுத்தாளர்கள் பட்டியல்ல எட்டு பெண் எழுத்தாளர்களுடைய பெயர் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. அதுல ஒரு பேர் தான் திருநங்கை ரேவதி அம்மாவோட பெயர். உலகத்தோட மொழியையெல்லாம் கேட்காம வெள்ளை மொழி அப்படின்ற ஒரு நூலை எழுதுனதுக்காகவும் தனக்குள்ள ஒலிச்ச அந்த குரலை கேட்டதுக்காகவும் அவங்க அந்த இடத்துக்கு போய் சேர்ந்திருக்காங்க. நீங்களும் உங்களுக்குள்ள ஒலிக்கிற அந்த குரலை கேளுங்க. பதினஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் எட்டு பேரால பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறா. தண்டவாளத்துல தூக்கி வீசப்படுறா, காப்பாற்றவும் படுறா. காப்பாத்தினதுக்கு அப்புறம் இந்த உலகம் அவளை பார்த்து என்ன சொல்லுது தெரியுமா? நீ எதுக்கு அங்க போன? உனக்கு அங்க என்ன வேலை? தனியா எதுக்கு போன? கூட யாரையாவது கூட்டிட்டு போயிருக்க வேண்டியதானே? இந்த பாவத்தை நான் எங்க போய் தொலைக்க அப்படின்னு இந்த உலகமே பேசுது. திருமூலர் தான் சொல்றாரு, உள்ளத்தினுள்ளே உளபல தீர்த்தங்கள். உன்னை சரி செஞ்சுக்கணும்னா நீ எந்த கோயிலுக்கும் போய் தீர்த்தமாடெல்லாம் தேவையில்ல, உள்ளத்திலேயே எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த பெண்ணும் தன்னோட உள்ளத்தை கோயிலாக்குனா, அதோட குரலையும் கேட்டா. இந்த சமூகம் உனக்கு எதிராக எந்த ஆயுதத்தை ஏந்தி இருக்கோ அதே ஆயுதத்தால உலகத்துல காயப்பட்டவங்களுக்கு மருந்தாயிரு, மரணிச்சிராத அப்படின்னு சொல்லுது. ரெஜ்வாலான்ற அமைப்பை தொடங்கி ஆயிரத்தி ஐநூறு பெண்களை மீட்டெடுத்து வாழ்வாதாரத்தை நிறுவி இருக்காங்க. அவங்க தான் சுனிதா கிருஷ்ணன். இந்த சமூகம் என்ன சொல்லுதுன்னுலாம் கேட்காதீங்க, உங்களுக்குள்ள ஒலிக்கிற அந்த குரலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மீண்டும் ஒரு வாய்ப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாரதி பள்ளி மாணவி D Harini, twelfth M ten. நன்றி, வணக்கம்.